உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகப்பெருமானின் சரணங்களை அடிபணிந்து ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை, விஸ்வவாசு வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள். வருடம் ஆரம்பித்து நூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் ஆகி இருநூற்றி ஓரு நாட்கள் கையிருப்பில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இன்றைய நாள் இருக்கிறோம். துதியை என்ற திதியையும் பூராட நட்சத்திரம் என்ற நட்சத்திரமும் இன்றைய நாளிலே ரோகிணி மிருகசீஷத்திலே சந்திராஷ்டமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த நாளில் nalaneram காலையிலே பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலையிலே நாலரை மணியிலிருந்து ஐந்தரை மணி வரைக்கும். கௌரி nalaneram அப்படிங்கிறது மதியம் ஒன்றரை மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும், இரவு ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலம் பத்தரை பன்னெண்டு, குளிகை ஏழரை ஒம்பது, யமகண்டம் மூணு நாலரை. சூலம் இன்றைக்கு மேற்கில், பரிகாரம் வெள்ளம். முப்பது நாள் ஆயிடுத்து வைகாசினாலே நமக்கு தெரியும், ரிஷபராசிக்குள்ள சூரியனின் இருப்பு வெறும் நாழிகையில் இருக்காது, வினாழிகளில் தான் இருக்கும். பதினெட்டு வினாழிகள் இருக்கிறது. கோச்சாரப்படி நமக்கு கிரகங்கள் எங்கெல்லாம் அமர்ந்திருக்கிறது என்றால், சூரியன் அமர்ந்திருப்பது ரிஷபராசியிலே, புதனும் குருவும் அமர்ந்திருப்பது மிதுன ராசியிலே, செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருப்பது சிம்ம ராசியிலே, கடகராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவான் பூராடம் அப்படிங்கிற தனுசு ராசிக்குள்ள இருக்கிறார். அதே போல ராகு அமர்ந்திருப்பது கும்பராசியிலே, சனி அமர்ந்திருப்பது மீனராசியில், சுக்கிரன் அமர்ந்திருப்பது மேஷராசி. இந்த ராகு கேது என்ற இரண்டு பாம்பு கிரகங்களுக்குள்ளே அனைத்து கிரகங்களும் எக்ஸப்ட் சந்திரன் இருக்கிறார். பார்வையினாலே இவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். செவ்வாய் தன்னுடைய பார்வையினால் ராகு பார்ப்பதும், குரு தன்னுடைய பார்வையினால் ராகு பார்ப்பதும் இந்த தீய பலன்களை குறைத்து விடுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. பூராட நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் தனுசு ராசியிலே இருப்பதனாலே த குருவானவர் தன்னுடைய நேர் பார்வையை சுக்கிரன் அப்படிங்கிற இந்த பூராட நட்சத்திரத்தை பார்க்கிறார். அப்போ இதெல்லாமே இன்னைக்கு பலன்களாக மாறினால் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
இன்றைக்கு ஆசையை நீக்கி அறிவை வளர்க்க வேண்டும் அப்படின்னு என்ன வரும் இல்லைங்களா? எல்லாருக்கும் நிறைய பேர் சித்தமயமாக இருக்க வேண்டும் சுற்றுவாங்க. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே அப்படின்னு மனசில் எண்ணம் கொண்டு நிறைய பேர் அதனால தானே இன்றைக்கி திருவண்ணாமலைக்கு பயணம் செல்கிறோம், யாத்திரைகள் செல்கிறோம். வடநாடாக இருந்தாலும் தென்னாடாக செல்வது நமக்கு ஏதோ தேடலாக இருக்கிறது அப்படின்னு தேடுகிறோம் இல்லையா? அப்படிப்பட்ட தேடல் உள்ள மனிதர்களுக்கு சித்தர்களுடைய சமாதிகளும் அவர்களுடைய வழிகாட்டுதலும் நமக்கு பல விதத்திலும் பயன் தருகிறது. அப்படிப்பட்ட ஒரு சித்தர் தான் நமக்கு பட்டினத்தடிகள். திருவொற்றியூரிலே பேய்க்கரும்பு இனிக்கும் அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிந்து திருவெண்காடியிலிருந்து திருவொற்றியூர் வரை தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து நடுவில் பத்ரகிரியார் என்ற அரசனையும் ஆட்கொண்டு அப்படியே வந்து பேய்க்கரும்பு இனித்த இடத்திலே தன்னுடைய ஜீவசமாதியை ஏற்படுத்தி கொண்டார். அப்படிங்கிற இடத்துல நம்ம போய் வணங்கினோம்னா அறிவு வளருமா வராதா? ஆசை நீங்குமா நீங்காதா? அப்படின்னா ஆசை நீங்கி அறிவு பெருகும், ஞானம் வளரும் அப்படிங்கிற இனிய செய்தியை மனதில் கொள்வோம். இந்த நாளிலே நமக்கு இன்றைக்கி நமக்கு வெள்ளிக்கிழமை, நார்மலாக வெள்ளிக்கிழமைனாலே நம்ம என்ன சொல்லுவோம், அம்மனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். மங்களகரமான காரியங்களை செய்வது நல்லதுன்னு சொல்லுவோம். பூராட நட்சத்திரம்னால கணக்கெல்லாம் கற்றுக்கிறவங்கெல்லாம் போய் கற்றுக்கலாம், புதுசாக ஸ்கூலில் சேர்க்குறவங்களாம் சேர்த்து விடலாம். துத்திய நட்சத்திரம்னால பெயிண்ட் பண்ணுறதெல்லாம் வீடுகளில் பெயிண்ட் பண்ணுறதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். அரசு சம்மந்தப்பட்ட தொழில்கள்லாம் செய்யலாம் செய்யலாம். இன்றைக்கி கரஜை கரணம் அப்படிங்கிறோம். கரஜை என்ன சொன்னாலே பிள்ளையார் அப்படின்னு வந்துடணும் மைண்டில். யானை, விநாயகர், இதெல்லாம் கரஜை. சுப்ரயோகம், சுப்ரயோகம்னா எதுவுமே நல்ல பூச்சி காரியங்கள், அலங்காரம் செய்கிறது, இதெல்லாம் செய்யலாம். யாருன்னா போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இன்றைக்கி நாள் நல்ல நாள், போய் பார்த்து வாங்க. பொண்ணு பார்க்குறதுக்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப நல்ல நாள். கன்னிகாதானம் செய்வதற்கெல்லாம் நல்ல நாள். இப்படி இன்றைக்கி நல்ல சுப நாள்கள், சுப கரணங்கள், சுப யோகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். நாம் தொடர்ந்து காண இருப்பது ஒரு ஒரு ராசிக்கான பலன்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசி நாதன் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார்.
கூடவே கேதுவோடு சேர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். உங்கள் ராசிக்குள்ளே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் ராசிக்குள்ளே அமர்ந்து விட்டாலே தனம் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி விடுவார்னு சொல்லுவாங்க. அப்போ பண வரவுக்கு குறைவு இருக்காது. உங்கள் சு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் தான் இன்றைக்கி பூராட நட்சத்திரத்தில் இன்றைக்கி சந்திர பகவான் பயணம் செய்ய இருக்கிறார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு. நார்மலாக ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனையே வைத்து கொண்டு சொன்னார். சந்திரனை வைத்துக்கலாம், சுக்கிரனை வைத்து கொண்டால் அதுவும் பண வரவை ஏற்படுத்துவார். இங்கே சந்திரனாக அமையும்போது பண வரவுக்கான தடைகளை கொஞ்சம் ஏற்படுத்துவார். கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். உடனே நினச்ச மாத்திரத்தில் வந்துருமானா வராது. கொஞ்சம் ஸ்லோ ஸ்டடி வின்சரேஸ் இந்த ரேஞ்சில் தான் பண வரவு இருக்கும். குரு தன் பார்வையாலே பார்க்கிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது குருவுக்கு கஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய இடங்கள், உடல் நலங்குறைவுகளை ஏற்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னு தெரியும். அதனால் மூன்றாம் இடத்துல இருந்த இந்த குரு தன் பார்வையாலே பார்ப்பதனாலே சில தடங்களையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தி அதன் பின்னே பணம் வருவதற்கான வாய்ப்புகளை இன்றைக்கு உண்டு. ஆனால் பணம் வரும். இரண்டு ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால சுக்கிரன் அப்படிங்கிற இந்த அம்பிகையை வழிபடுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. ராசிக்குள்ள சூரியன் உட்கார்ந்திருக்கிறாரு. அந்த சூரியனானவர் உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டவர். எப்பவுமே சூடாக ஒன்று தலையில் உட்கார்ந்தாலே நோயின்னு சொல்லுவோம், தலை வலிக்குது சார் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி உங்களை தலைவலியை ஏற்படுத்தி கொண்டாலும் உங்கள் ராசியிலேருந்து பார்க்கவும் பூராட நட்சத்திரத்துக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறாரு. அப்போது கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்டும் இருக்கும், கொஞ்சம் பயம், பதட்டம், குழப்பம் எல்லாம் இருக்கும் அப்படிங்கிற சூழ்நிலையும் பார்க்குறோம். இதையும் தாண்டி நீங்கள் ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யும்போது அந்த காரியங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு தான் குரு ரெண்டாம் இடத்துல உட்காந்துட்டு பார்க்குறார். உங்கள் தனம்ன்ற குடும்பம்ன்ற வாக்குங்கிற ஸ்தானத்தில் உட்காந்து பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி எடிட் பண்ணி உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அவர் ஒர்க் பண்ணுறார். புதனோடு சேர்ந்து எல்லா வேலையும் பண்ணுறார். புதன் சுறுசுறுப்பானவர், குடுக்குடுன்னு ஓடிடுவார். அப்படிப்பட்டவர் பக்கத்தில் உட்காந்து வச்சு செய்கிறார் எல்லாத்தையும், குழந்தா பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அப்படி பண்ணும்போது பூராட நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்தில் சந்திரன் போய்கிட்டு இருக்கிறார். குருக்கு பிடிக்காதவர் தான் இருந்தாலும் சந்திர யோகம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த யோகத்தினாலே உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் கரெக்டாக செஞ்சிட்ருக்கிறார்.
பயத்தை நீக்குவார். கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, பதறாதீங்க. பதறின காரியம் சிதறிவிடும். புத்தியை குறைத்து இருக்கிறார் அப்படிங்கிறது உண்மைதான். புத்தியை கொஞ்சம் தெளிவாக்கி கொள்ளுங்கள், உங்களுக்கு வாழ்க்கை நல்ல சிரமாக அமைந்துவிடும் அப்படிங்கிற இண்டிகேஷனை இன்றைக்கி நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். நான் எல்லாம் கிளியராக இருக்கேன் அப்படின்னு சொல்லாதீங்க, கொஞ்சம் கிளியர் இல்லாமல் தான் இருக்கிறீங்க. மூணு எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். அது வாழ்க்கையிலே சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு உதவும். அதே போல் இன்றைய நாளிலே நீங்கள் துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். அவளால் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், வாழ்க்கையிலே தெளிவு கிடைக்கும் என்ற உண்மையும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனராசி அன்பர்களே. குருவும் புதனும் ஒன்றாக சேர்ந்திருக்க தன்னுடைய நேர்பார்வையை பூராடம் என்ற தனுசு ராசியிலே பதித்திருக்க, அங்கே கலத்திரம் என்ற ஸ்தானமும் பங்குதாரர் என்ற ஸ்தானமும் கொண்டதுனால உங்கள் எதையுமே கொஞ்சம் பெருசாக செய்யணும்னு ஆசைப்பட்டு அதில் சில சிக்கல்களெல்லாம் உருவாக்கி உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் இப்படி போய்கிட்டு இருந்த நேரத்தில் கொஞ்சம் சுகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. தெளிவான சிந்தனைகள் நிறைய மனசில் இருந்தாலும் சில மன குழப்பங்கள் உங்களை தொடர்ந்து கொண்டு இருந்தது. அந்த குழப்பங்களை தீர்ப்பதற்காக தான் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது குழப்பங்களை தீர்ப்பதற்கான இடம். அங்கே செவ்வாயும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். அதனால் கொஞ்சம் தன லாபம் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அது இன்றைக்கு தொடரப்போகிறது. கொடுத்த பணம் கொஞ்சம் திரும்பி வரும். உடல் நலம் கொஞ்சம் சரியாகும். எண்ண ஓட்டங்கள்லாம் நிறைய நல்லது இருக்கிறதுனால உங்களுடைய வழக்குகள் போட்டதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலை அமைத்து கொடுக்கும். போராட்டம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறதும் பயணங்கள் சாதகமாக அமையும் என்பதும் உங்களுக்கு இன்றைக்கு சாத்தியக்கூறு அமைகிறது. வேலையிலும் உடன் இருப்பவர்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடப்பாங்க. அதனால் வாழ்க்கையில் லாபத்தை நோக்கிய பயணங்கள் இன்று உண்டு என்ற செய்தி. மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நின்ற கோலத்தில் இருக்கும் வெங்கடேச பெருமாளை வணங்குவதனாலே உங்கள் வாழ்க்கையிலே மேன்மேலும் பலமும் நலமும் கிடைக்கும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகராசி அன்பர்களே. நேரடியாக பல விஷயங்களையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறாம் இடத்திலே பூராட நட்சத்திரத்திலே சந்திரன் ஆனவர் பயணிக்கக்கூடிய இந்த விஷயத்தை தன் பார்வையினாலே பார்த்து கொண்டிருக்கிறார் குரு புதனுடன். அப்படி ரெண்டு குருவும் பார்த்துக்கிட்டா எப்படி இருக்குங்களா, உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். என்ன அதிர்ஷ்டம்னாக்க, நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் வெற்றிகளை உங்கள் பக்கம் இழுத்து கொடுக்கும்.
எல்லா விதத்திலும் உங்களுக்கு கோர்வையாக சில காரண காரியங்களை ஆராய்ந்து அதன் தன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும்போது சந்தோஷம் வருது இல்லைங்களா, அந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாராத உயர்வு உங்களுக்கு உண்டு. மன அமைதியை கொடுக்கும், சாந்தத்தை கொடுக்கும். தேவையில்லாத விஷயத்தில் மூக்கு நுழைக்கிறதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அடுத்த விஷயம் அடுத்த வந்து நம்ம விஷயம் நம்மளுதுன்னு கொஞ்சம் அந்த இடத்துல கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா போதும். லாபம் கிடைக்குது, எதை வேணால் செய்யறதுங்கிறது எண்ணத்தை விட்டுடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்களே சிக்கலை விலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆகிடும். இதுதான் உங்களுக்கு காஷம். இதை மட்டும் கரெக்டாக புரிஞ்சிட்டிங்கன்னா இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைக்கு நீங்கள் ஸ்ரீ ரங்கநாத பெருமானை வணங்குவது உங்கள் வாழ்க்கையிலே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. செவ்வாயும் கேதுவும் ஒன்றாக அமர்ந்து ஐந்தாம் இடத்திலே நமக்கு பூராட நட்சத்திரத்திலே சந்திரன் உட்கார, அந்த பூராட நட்சத்திரத்துக்கான சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து பார்க்கும்போது எட்டாம் இடத்துல இருக்க, ஐந்து எட்டு தொடர்பு அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட தொடர்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். வாழ்க்கையிலே லாபத்தை பெருக்கி கொடுத்து பிரியமானவருடன் இணக்கமாக இருப்பது, உடல் சுகம்னு கூட சொல்லலாம். அப்படி இணக்குது, அந்யோன்யமாக இருப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப பிடித்தமான விஷயங்களாக இருக்குல்ல. அதெல்லாம் இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பிரயாணங்கள் கூடுதலான ஒரு லாபத்தை கொடுப்பதாகும். சரீரத்தில் இருந்த உபாதைகள் குறைவதற்கான வாய்ப்புகளும், மனதில் இருந்த பயங்கள் விலகுவதற்கான ஒரு வாய்ப்புகளையும் இன்றைக்கு ஏற்படுத்தும். சின்ன சின்ன பிரயாணம் இடப்பெயர்ச்சியும் லாபத்தை கொடுப்பதனாலும், வெற்றிகளையும் பொன் வஸ்திர சேர்க்கைகளை சேர்ப்பதனாலும் உங்களுக்கு ஒரு சின்ன குதூகலத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மனக்கவலையெல்லாம் இருக்காமல் கொஞ்சம் வேலையெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணுறதுனால கொஞ்சம் ஜோஷ் அப்படின்னு சொல்லுவோம். சந்தோஷத்தின் உச்சத்திலே இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. இன்றைய நாளுக்கு மூன்று ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். வெற்றியிலே கொடுக்கக்கூடிய ஜெயலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம், சந்தானலக்ஷ்மி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி லக்ஷ்மியின் உருவத்தை அஷ்டலக்ஷ்மியையும் வழிபடுங்கள். அதுவே இன்று நல்ல ஒரு வாய்ப்பாக உங்கள் வாழ்க்கையை மாற்றி கொடுத்தும் ஐஸ்வர்யங்களை உங்கள் பக்கம் ஈர்த்து கொடுத்துடும் அப்படிங்கிற உண்மையை புரிந்து கொண்டால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையப்போகிறது. வாழ்க வளம். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே.
நீங்கள் உங்கள் காரியத்தை அழகாக செய்யறதுக்கு வழிகளெல்லாம் நாலாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற பூராட நட்சத்திரத்தை செய்யக்கூடிய இந்த சந்திரன் செய்ய போகிறார். ஏன் ஏன் செய்யணும்? பதினொன்றுக்குரியவன் தான் இந்த சந்திரன். அவன் நாலிலே அமர்ந்த உடனே கேந்திரம் ஏறி இருக்கிறான்னு அர்த்தம். ஏற்கனவே பத்திலே அமர்ந்திருக்கிற குரு அவர் கேந்திரம் ஏறி இருக்கிறார்னு அர்த்தம். ரெண்டு கேந்திராதிபதிகள் பார்த்து கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு குரு பத்தில் இருக்கிறதுனால இடப்பெயர்ச்சி வேலை மாற்றங்கள் எதெல்லாம் உண்டு அப்படிங்கிறதும், வேலை மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தனால சில இடப்பெயர்ச்சிகள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமா என்ற கேள்விகளும் இருந்தது. இன்றைய நாளிலே நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் அதெல்லாம் உங்களுக்கு நிதர்சனமாக புரிய ஆரம்பிச்சிடும். நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறதும், பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் உங்கள் ராசியினுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்படிங்கிறதும், ஆறாம் இடத்தை பார்க்க போகிறார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கூடுதலான ஒரு செ நார்மலாக செவ்வாய் ஆறாம் இடத்தை பார்த்தா கஷ்டங்கள் விலகும், லட்சுமி கடாட்சம் பெங்கும். ஆறு பன்னெண்டு தொடர்பு, எதிரிகள் உங்களை விட்டு போவார்கள், பயப்பட வேண்டாம், நல்லது நடக்கும். ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கலத்திரமோ பங்குதாரோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் இந்த பக்கம் மாறாட்டம் இருந்தாலும் இந்த பக்கம் நல்ல சேர்க்கை உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா பயப்படாமல் இருக்கலாம். இல்லை எது சிக் ஃபீலிங்கோட இருப்பேன்னா சிக் ஃபீலோடு கண்டினியூ ஆகும். விரோதங்கள் வளர்த்தால் விரோதங்கள் இருக்கும், நன்மைகளை வளர்த்தால் நண்பர்களாக இருப்பார்கள். இதுதான் உங்களுடைய இன்றைக்கி தீர்மானம். ஐந்து மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைக்கு முடிந்த வரைக்கும் நீங்கள் தேவி வழிபாடு, எந்த அம்பாளாக இருந்தாலும் வழிபாடுங்க, அதெல்லாம் உங்களுக்கு நல்லதே கொடுக்கும். அதனால் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை உங்களுக்கு திறந்து விடப்படும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துளாராசி அன்பர்களே. எந்த விஷயம் பண்ணணும் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டால் எனக்கு லாபமான விஷயம்லாம் பண்ணுவோம் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு காசு வருமானு கேட்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு காசு வரும், கவலைப்படாதீங்க. ஏற்கனவே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் நல்ல பொசிஷனில் அமர்ந்திருக்கிறார், லாபம் கொடுக்கறதுக்கு தான் இருக்கிறார், கவலைப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். உழைத்தால் காசு, அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், இவரும் காசு தருவதுக்கு ரெடியாக இருக்கிறார். குருவால் பார்க்கப்படுகிறார் தனகாரகன் அப்படிங்கிறதும், குரு சந்திர யோகம் அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு காசு வரும்ங்கிறது இந்த தீர்மானம்.
இன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே அழகாக பண்ணுங்கள். அதுலேயும் எஸ்பெஷலி இந்த சித்திர வேலைகள்லாம் தெரிந்தவர்கள்லாம் இருக்கீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இன்றைக்கி ஆர்கிடெக்ட் அப்படின்னு சொல்லவங்க, பெயிண்டர்ஸ் சொல்லவங்க, புது புது கை வேலைகள் செய்யக்கூடிய கைவினைஞர்கள் இவங்கெல்லாம் இருக்கீங்களே, அவங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் இன்றைக்கி. அழகாக புதிய விஷயங்களெல்லாம் இன்றைக்கி ஆரம்பிங்க. உங்களுக்கு நிறைய ப்ளஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றையிலேருந்து உங்களுக்கு புதிய மாற்றங்களை வாழ்க்கையில் உண்டாகும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த டே கொடுக்க போகுது. அதனால் இன்றைக்கி அதை பற்றி யோசனைகள்லாம் பண்ணுங்கள். இந்த ஜுவல்லரியெல்லாம், இந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிலாம் பண்ணக்கூடியவங்க, வீடு கட்டுற கான்ட்ராக்ட் ரிலேட்டடான சின்ன சின்ன கான்ட்ராக்டர்ஸ் இவங்கெல்லாம் எடுங்க. இன்றைக்கி கான்ட்ராக்ட்லாம் எடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி புஷ்டிகரமான ஆரோக்கியமான உணவுகளை தயாரிப்பவர்களாக இன்றைக்கி நல்ல தைரியமாக செய்ய ஆரம்பிங்க. இதெல்லாம் இன்றைக்கி ஆரம்பித்து விடுங்க. கட கட கடன் எல்லாம் நல்லபடியாக வளர ஆரம்பிக்கும் உங்கள் பிஸ்னஸ். அப்படிப்பட்ட நல்ல நாள் இன்றைக்கி. நாலு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்க. எதுவுமே ஆரம்பிக்கணும்னா பிள்ளையார் ஸ்துதி வேணும் இல்லையா? அதனால் விநாயகப் பெருமானை வழிபட்டு செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கி நல்லா அமையும். அதனால் இன்றைக்கி நல்லதே நடக்கப் போகிறது என்று மனத்தில் கொண்டீர்களா நல்லது தான் நடக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பூராட நட்சத்திரத்தில் இன்றைக்கி சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறார். தொடர்ந்து பார்க்கிறார். நம்ம குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார் புதனோடு சேர்ந்து. குரு புதன் சேர்க்கை பார்வை இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக அமைகிறது. உங்கள் விருச்சிக ராசியை உங்கள் செவ்வாயை பார்க்கிறார் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். அவர் உங்கள் மட்டும் பார்க்கல, உங்களுடைய ராசியின் மூன்றாம் இடமான நான்காம் இடமான கும்பராசியும் பார்க்கிறார், ஐந்தாம் இடமான மீனராசியும் பார்க்கிறார். அப்போ இது எல்லாமே கூட்டாக உங்களுக்கு நல்லதை செய்யும். இன்றைய நாளுக்கே கொஞ்சம் துதியை அப்படிங்கிற திதி இருக்கிறதுனால இந்த கோண ராசின்னு சொல்லுவோம். அப்போ தனுசு மீன ராசிகளுக்கு கொஞ்சம் அம்பிகை வழிபாடோடு செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இன்றைக்கி நல்லது நடக்கும். அப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய தனுசு அப்படிங்கிறதுனால நீங்கள் எவ்வளோ முடியுமோ அம்பிகை அடிபணிந்தால் அதிக பரம் பெறலான்னு பாரதி சொல்கிறார். அப்படி அம்பிகையை நீங்கள் சரணடைய சரணைய உங்களுக்கு வாழ்க்கையிலே நல்ல வளங்களும் நலங்களும் பெருகும் அப்படிங்கிற இண்டிகேஷனை புரிஞ்சுக்கோங்க. ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். வாழ்க்கையிலே நலமும் வளங்கும் பெறுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே.
இன்றைய நாள் ஒரு நல்ல நாள். பூராட நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்தின் சுக்கிரனின் சாரத்திலே சந்திரன் அமர, அதை குருவும் புதனும் நேரடி பார்வையாக பார்ப்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொடுப்பதாக அமையும். எதையுமே நம்ம என்ன பண்ணுறோம், செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கிறதே கிடையாது, செஞ்ச பிறகு தான் யோசிப்போம். இது வழக்கம், உலக வழக்கம். தனகாரகன் அப்படிங்கிற இந்த குரு ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கிறார் அப்படின்னும் போது நல்ல சுகத்தை கொடுப்பார், அந்யோன்யத்தை கொடுப்பார் அப்படிங்கிற ரூல் இருக்குது. இன்னைக்கு அதை அமைப்பு கொடுக்கும். இந்த தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா இந்த சந்திரன், ஏழாம் இடம் உங்களுடைய லக்னம் இடம், உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பார். அப்போ நல்ல தெம்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, புஷ்டி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு கொஞ்சம் தெம்பாக இருப்பீங்க. செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார் பாருங்க, ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் கொஞ்சம் தடை பண்ணும் கேதுவோடு சேர்ந்ததுனால. மூன்றாம் இடத்துல ஏற்கனவே ராகு இருக்கிறாரு, பைசா கொடுப்பார். ஓ பைசா வரும், கொஞ்சமாக வரும் அப்படிங்கிற இண்டிகேஷன் இருக்குது. நாலாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். அதுவும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சண்டை போட்டு விட்டுருவார். கொஞ்சம் வார்த்தைகளெல்லாம் அளந்து பேசக்கூடிய ஒரு காலகட்டங்களில் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளணும். இந்த புரிதல் வந்து விட்டாலே வாழ்க்கையில் நல்லது நடக்கும். இன்றைக்கு திருப்பதி வெங்கடேச பெருமாளை வழிபடுவதனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் லாபம் உண்டு. மேலும் ஒன்று ஆறு என்ற அதிர்ஷ்ட எண் உங்கள் லாபத்தை தொடர்ந்து பல வருடாக பெருக்கிக் கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொண்டால் இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடத்தான தனுசு ராசிக்குள்ளரே பூராட நட்சத்திரத்திலே சந்திரன் இருக்கிறார். பார்க்கிற பாரு குரு பார்க்கிறார், புதனும் பார்க்கிறார். ஆறாம் இடத்துலேருந்து குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதும், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ஏன்னா உங்களுக்கு பாதகத்தை செய்யக்கூடிய குரு ஆறிலே மறைந்து விடுகிறார், பன்னெண்டை பார்க்கிறார். அங்கே சுக்கிரனுடைய சாரமான இந்த ஐந்து பத்துக்குரியவன் பூராட நட்சத்திரத்தில் சந்திரனே உட்கார்ந்துருக்கிறார். அவரும் பாதகாதிபதி தான், மாரகாதிபதி. இவங்கெல்லாம் சேர்ந்து பார்க்குறாங்க. ரெண்டாம் இடமான தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார், எட்டாம் இடத்துல இருந்து பார்க்குறார்.
அவர் அங்கேருந்து பார்க்கறதில்ல, மூணாம் இடத்துல உங்கள் நாதனையே ராசிநாதனையே பார்க்கிறார். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு மாதிரி கிளஸ்டர் ஆக்கி ஒரு கல கலவை அப்படின்னு சொல்லலாம். பயத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறதும் உண்மை. வாழ்க்கையிலே நல்ல ஒரு விரயத்தை கொடுத்தாலும் பயன்களுள்ள பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறதும் உண்மை. எதிர்பாராத கடன் வசதிகள், வஸ்திர லாபங்கள், எதிரிகளிலிருந்து விடுதலை இதையும் கொடுப்பார். இதெல்லாம் இன்றைக்கி கூட்டாக அமைஞ்சுன்னா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி நிறைவாக இருக்கக்கூடிய நாளாக அமையப் போகிறது அப்படிங்கிறது இன்றைக்கி மகிழ்ச்சியின் தன்மை. கொஞ்சம் விரயம் இருந்தாலும் பரவாயில்லைங்க, சந்தோஷமாக ஏற்றுக்கலாம் அப்படின்னு எண்ணங்கள் வரும். நாலு ரெண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே உங்களுக்கு சக்தி நிறைய வேணும் அப்படிங்கிறனால காளியை வழிபடுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. உங்கள் ராசியை ராசியை குருவும் செவ்வாயும் பார்க்கிறார். அந்த குரு பார்வை, செவ்வாயின் பார்வை, அதோடு சேர்ந்து பூராட நட்சத்திரம் என்கிற இந்த பதினோராவது இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனையும் பார்க்கிறார். அப்படிங்கிறனால லாபம், வெற்றி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசியிலேருந்து மூணாம் இடம் அப்படிங்கிறபோது அங்கே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். மேஷராசிக்குள்ளார சௌக்கியமான விஷயத்தையெல்லாம் கொடுப்பார். எந்த விதமான தடைகளும் இருக்காது. செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறது ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் பார்க்கறது கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்ததான் அமையும். சின்ன சின்ன கலகங்கள் எல்லாம் உண்டு பண்ணும். தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளாக மாட்டுக்கிறதுக்கு வழி பண்ணும். அதனால் அங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிடுங்க. எல்லாரையும் நம்புறதுங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி எல்லாரையும் நம்பணுமான்னு ஒரு கேள்வி கேட்டுக்கிடுங்க. யாரை நண்பது யாரை பகுப்பதுன்னு பிரித்து ஆண்டு கொண்டீங்கன்னா உங்களுக்கு புரிதல் வந்துவிடும். பணம் வருவதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போதும் சிலரோட சண்டை வரத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த சூரிய பகவான் ஏற்படுத்திக்கிறார்னு புரிந்து கொண்டீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் லாபத்தை நோக்கிய வாழ்க்கையாகவும் இந்த நாளை அமைத்து கொள்ள முடியும். மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே வெள்ளிக்கிழமைனாலே நாளை அம்மனுக்கு உகந்த நாள்னால அம்பிகை வழிபடுவதும் ரொம்ப நல்ல சிறப்பை தரும். இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே.
பொதுவிலே நிறைய விஷயங்கள் லாபத்தை கொடுக்கும். எப்படி கொடுக்கும்? புகழை சேர்த்து, செலவை மட்டுப்படுத்தி, ஆதரவை அதிகரித்து உயர்வாக சுபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி எல்லாத்தையும் கோர்வையாக வச்சுக்கிட்டா என்ன இருக்கும்? வெற்றி உங்கள் பக்கம் வந்திருக்கும். அப்போ முதல் வேலை என்ன செய்யணும்? எதிர்ப்பை தாண்டணும். எதிர்ப்பை யார் தாண்டானோ அவனுக்கு தான் வெற்றி உண்டு, அவனுக்கு தான் அமைதியும் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மனதிலே அன்பும் அறனும் உடைத்தாகின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு சொல்கிறான் இல்லையா? அப்படி அன்பை வைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள்னால வாழ்க்கை முன்னேறும் அப்படிங்கிற நல்ல தீர்வை இன்றைக்கு புதனும் குருவும் தன்னுடைய ஏழாம் பார்வையாக பூராட நட்சத்திரத்தை பார்த்து சொல்கிறார். ஏன்னா உங்கள் ராசியில் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம்ங்கிற இடத்துல இருக்கிறார். அவருடைய சாரத்தில் தான் இன்றைக்கி சந்திரன் அமருகிறார். அப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது அன்பு வேண்டும், சாந்தம் வேண்டும், நல்லதை எண்ண வேண்டும், விவேகமாக யோசிக்க வேண்டும். இந்த எண்ணங்கள் எல்லாம் குரு தன்னுடைய அறிவுரையாக உங்களோட ராசிநாதனான இருக்கிறதுனால அவர் போதிக்கிறார். அவர் போதிக்கிறார்னு இந்த புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுங்களேன், இதெல்லாம் நான் இல்லைன்னா டியூன் பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்? சக்ஸஸ் உங்கள்கிட்ட வந்துடும். சக்ஸஸ் வந்துட்டுனா லாபம் உங்களுக்கு வந்துடுதுன்னு அர்த்தம் ஆயிடுச்சிங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். இந்த இடமானது பாருங்கள், பத்தாம் இடம்னு தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த இடத்த தான் ரா இந்த தனுசு ராசிக்காரருக்கு குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். சனியும் அங்கே தான் பார்க்குறார். பாருங்கள், சனி பகவானும் பார்க்குறது, குரு பகவானும் பார்க்குறதுன்னா உங்களை நல்லா டியூன் பண்ணுறார். இதுக்கப்புறம் லாபத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்ற எண்ணங்கள்லாம் வந்துவிட்டேன்னா வாழ்க்கை தெளிவுட்டு விடும். ஐந்து ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே நீங்கள் பெருமாளை வழிபடுவதும் உங்கள் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றத்தை தரும். வாழ்க வளத்துடன்.